ஐயா சிவாய நம ஐயா.
சொல்லுங்கம்மா. நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேன், நல்லா வேற இருக்கேன்.
ஐயா tiruvannamalai யில வந்து நீங்க என்ன ஐயா செய்யறீங்க?
tiruvannamalai வந்து காலையில வந்து இங்க அண்ணாமலையார் உண்ணாமலையார் ஆலயத்துக்கு போய் உள்ளே போய் அவங்க வருவேன்.
ஆ.
உட்காந்து எங்கன்னா ஒரு இடத்த உட்காந்து தேவாரம் திருவாசகம் பாடுவேன்.
ஆ. ஆ.
அப்புறம் மதியம் எங்கன்னா சாப்பாடு கிடைச்சா அங்கே போய் சாப்பிடுவேன்.
ஆ.
அதான்.
ஏன் ஐயா tiruvannamalai க்கு நீங்க வந்தீங்க?
tiruvannamalai க்கு வந்தோம்னா எங்கள் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, ஜோதி ஆகிட்டாங்க.
ம். ம்.
அதனால நமக்கு அங்கே ஒன்றும் சௌகரியப்படலைன்றதுக்காக இப்படி வந்துட்டேங்க ஐயா.
அம்மா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டீங்களா ஐயா?
அவன் வந்துருக்க மாட்டேன், வந்துருக்க மாட்டேன், வந்துருக்க மாட்டேன், வந்துருக்க மாட்டேன்.
சிவ சிவா.
வந்து
ஐயா என்ன ஐயா அந்த காலத்துல வந்து மனைவி இல்லைன்னு வெளியில வந்துட்டீங்களே, மனசு கஷ்டமா இருக்குதுல்ல கேட்கும் போது.
ஆமாங்கம்மா.
ஆ.
அவங்க கூடவே இருந்தாங்க.
ஆ.
நல்லா நலமெல்லாம் அவங்க இருக்கும்போது வளர்ச்சி வாங்கினோம். ஒரு 8 ஏக்கரா நிலம் வாங்கினோம்.
ஆ.
நல்லா அவங்க என்ன கூட லாபம் போலும் விவசாயம் செஞ்சோம். நல்லா பெருக்க வாழ்ந்தோம்.
ஆ.
இப்போ இப்படி அவங்க இல்லாத காரணத்தால் இப்படி வர வேண்டியதாக போச்சு.
ஆ. ஐ சிவா. ஐயா அம்மா ஜோதி ஆனதுக்கு அப்புறம் உங்க நினைவுல வராங்களா ஐயா?
வருவாங்க வருவாங்க, எப்படின்னா ஒரு தரம் வருவாங்க.
பேசுவாங்களா ஐயா?
மாரி நல்லா பேசுவாங்க. நல்லா
ஐயா திட்ட வேண்டியதானே, என்னை விட்டுட்டு ஏன்டி போனா, நான் தனியா இருக்கிறேன்னு கேட்க வேண்டியதானே ஐயா?
அது பல முறை எல்லாம் இது பண்ணி நீங்கள் எங்கே நீங்கள் எடுத்துக்கிற எண்ணம் உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்குது, நீங்கள் அங்கேயே நல்லா சிறப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க அப்படி.
ஆ. சிவ சிவ சிவா. ஐயா இப்ப நீங்க தினம் தினம் நினைச்சுக்கிட்டு அவங்கள நினைச்சுக்கிட்டு அண்ணாமலை நினைச்சுக்கிட்டு அந்த பதிகெல்லாம் படிக்கிறீங்களா ஐயா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம். நினைக்க
படிக்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி ஐயா இருக்குது?
மனநிலைமையை தன்னை அறியாமலே ஒரு சூழ்நிலையில் அப்படியே அப்படியே ஒரு அமைதியாகிடுது. ஒரு நல்ல ஒரு விசுவாசமான குரல் கொடுத்துக்கிறாரு அது அடியானுக்கு.
ஆ.
அதே அப்படியே தேவார திருவாசகம் பாடுவேன்.
ஐயா உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது ஐயா. அண்ணாமலையார் உங்களை இவ்வளவு பக்கத்துல கூட்டு வச்சுக்கின்னு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுங்க ஐயா.
சரிம்மா, ஒரு தேவாரம் ஒன்று பாடட்டுமா?
பாருங்க ஐயா.
விண்ணாளும் தேவருக்கு மேலான வேதியனை, மண்ணாளும் மன்னருக்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழனைக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானமானாய், அண்ணாமலையானை பாடுதுங்கானமானாய்.
ம். ம். ம்.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய.